அப்புறம் கும்கி அஸ்வின் பிரதர், அப்புறம் பாலாசரன் பிரதர் அண்ட் மாறன் அண்ணன், அர்ஷத் பிரதர், ஜெயிலர் அர்ஷத் பிரதர், இவங்க எல்லாருக்குமே thank பண்ணிக்கிறேன் and for giving me this big opportunity. ஒன்றே ஒன்று என்னன்னா, இப்படிப்பட்ட ஒரு படங்கள் என்னன்னா, நான் எனக்கு நான் ஜீரோலேருந்து தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இப்போ என்னோட படம் ஆண்டனி, அதுக்கு மேலே அதுக்கு அடுத்து பன்றிக்கு நன்றி சொல்லி, அப்புறம் பருந்தாகுது ஊர்க்குருவி, அப்புறம் சீசா, இது அடுத்த படம்.
ஆக்சுவலாக பேசினா பேசலாம். ரொம்ப நல்ல மனுஷன். ஆக்சுவலாக இவர் பேசினது ரொம்ப பிடிச்சிச்சு. ஆக்சுவலாக நான் அங்கே அப்படியே உடனே வந்துட்டேன். ஆனால் நான் வரேன்னு நான் பண்ணுறேன்னு எதுவுமே நான் எதுவுமே பேசல. பேமெண்ட் என்ன விஷயம்னு அவர் பேசினார். இருக்கிறேன் என்னன்னா அந்த ஊர் அவங்க ஊருக்கு போயிருந்தேன். அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க. ஷூட்டிங் ஆரம்பிக்குதோ இல்லையோ பயங்கரமாக பிரியாணி.
இப்போ நம்ம என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே பிளஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் கொஞ்ச நாள் பொறு தலைவா. ஆஹ் இந்த வருஷம் எனக்கு ரொம்ப பிளெஸிங்காக அமைஞ்சிருக்கு. ஜனவரி மூணு சீசா படம் ரிலீஸ் ஆச்சு, நட்டி சார் கூட பண்ணியிருந்தேன். அண்ட் அடுத்து கொஞ்ச நாள் பொறு தலைவா, அண்ட் அடுத்து இன்னொரு படம், ரெண்டு மூணு படம் இந்த வருஷம் ரிலீஸ் ஆகும்னு நம்புகிறேன். So so happy to be part of it. And முக்கியமாக நான் வந்து director chief guest S R Prabhakaran sir, thank you sir, thank you so much for coming sir. உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you sir. And முக்கியமாக இந்த படத்தோட ப்ரொடியூசர் ஆனந்த் பிரதர், டிஓபி சொன்ன மாதிரி தான், அன்னைக்கு பூஜை அன்னைக்கு தான் பார்த்தேன், அப்புறமா இன்னைக்கு தான் பார்க்குறேன். ஸோ அந்த அளவுக்கு அவர் வந்து எதையுமே எதிர்பார்க்காம அவர் ஃபுல்லாக டேரக்டரை நம்பி, டீமை நம்பி full and full full support பண்ணார். அண்ட் அவர் சொன்ன மாதிரியே சேலரி யாருக்குமே பேலன்ஸ் வைக்கல. ஸோ அந்த அளவுக்கு வந்து இங்கே வந்து எந்த ஒரு கோஆர்டினேஷன் எல்லாமே அவர் யாரையுமே சொல்லாம ஃபுல் அண்ட் ஃபுல் கோஆர்டினேஷன் ஆச்சு இந்த படம். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு விக்னேஷ் பாண்டியன் சார் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் இவ்வளோ பெரிய டீமை வந்து அவர் அலைன் பண்ணி எங்களுக்கு எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி சார். நன்றி டைரக்டர் விக்னேஷ் அண்ணனுக்கு. அண்ட் முக்கியமாக இந்த படத்தில் என் கூட நடித்த மொட்டை ராஜேந்திர அண்ணன், சிங்கம் புலி அண்ணன், அப்புறம் கும்கி அஸ்வின் பிரதர், அப்புறம் பாலாசரவணன் பிரதர் அண்ட் மாறன் அண்ணன், அர்ஷத் பிரதர், ஜெயிலர் அர்ஷத் பிரதர், இவங்க எல்லாருக்குமே thank பண்ணிக்கிறேன். And for giving me this big opportunity. ஒன்னே ஒன்று என்னன்னா, இப்படிப்பட்ட ஒரு படங்கள் என்னன்னா, நான் எனக்கு நான் ஜீரோலேருந்து தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இப்போ என்னோட படம் ஆண்டனி, அதுக்கு மேலே அதுக்கு அடுத்து பன்றிக்கு நன்றி சொல்லி, அப்புறம் பருந்தாகுது ஊர்க்குருவி, அப்புறம் சீசா, இது அடுத்த படம் கொஞ்ச நாள் பொறு தலைவா. இதுல இருந்து இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்து சேர்த்த பிரஸ் அண்ட் மீடியாவுக்கு ஃபர்ஸ்ட் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த அளவுக்கு நீங்க இல்லைன்னா நான் இந்த இந்த இடத்துல வந்து நான் பேசிட்டு இருக்க மாட்டேன். நானும் உங்களில் ஒருத்தர் தான். ஸோ அதனால நீ உங்களோட சப்போர்ட் கண்டிப்பா நான் நீங்க சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். அண்ட் முக்கியமா இந்த படத்தோட டிஓபி ஆனந்த் சார். ஆனந்த் சாரை பத்தி நான் கண்டிப்பா சொல்லணும். ஏன்னா ஆனந்த் சாருக்கும் எனக்கும் சரியான வேவ் லென்த். ஆனந்த் சார் எனக்கு டைரக்டர் மூணு பேருக்கு நல்ல வேவ் லென்த் ஆச்சு. ஸோ அவர் கூட ஒரு நல்ல நட்பு இந்த படம் மூலமா கிடைச்சிச்சு. And thank you thank you so much. And stunt master Prakash sir என்னை ரொம்ப பாதுகாத்து ரொம்ப சேஃபா இந்த படத்துல ஸ்டண்ட் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு ரொம்ப சேஃபா பாத்துக்கிட்டாரு. So thank you thank you Prakash master. And hero of the show, music director Samanthnath sir, thank you thank you for the lovely songs. ரொம்ப thank பண்ணிக்கிறேன் sir. Met you on the first day, இப்போ தான் மீட் பண்ணுறேன். Thank you sir. And lyricist Asmin brother, I know you. எனக்கு அவங்க காயத்ரி மூலமாக உங்களுக்கு தெரியும். So thank you thank you for it, thank you for the lovely song. And முக்கியமாக இந்த படத்தோட இந்த படம் டே அண்ட் நைட்டாக அந்த படத்துக்காக ஒர்க் பண்ணுற பாண்டி அண்ணன், பாலமுருகன் அண்ணன், இவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து இந்த படத்தை ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் ரொம்ப சூப்பராக கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அவங்க அவங்களோட சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ thank you. இந்த அளவுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு நீங்க இருந்து இந்த படத்தை இந்த அளவுக்கு கொண்டு போறீங்க. தேங்க்யூண்ணே. And at the last P R O Sheikh பிரதருக்கும் thank you thank you for bringing this stage. எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். And first and last last and இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு கமர்ஷியல் காமெடி ஸ்கிரிப்ட், அதில் வந்து ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க. ஸோ அது எல்லாத்தையும் நீங்கள் இருந்து அந்த படத்தை வெற்றி படமாக அமைக்கிறதுக்கு ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you thank you so much for giving me this opportunity. Thank you one and all. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே நிற்கிறேன்னா அது நெல்சன் தான் காரணம். வந்திருக்க மீடியா ப்ரெஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக நான் பிளடி பேக்கர் ஷூட்டில் இருந்தேன். எனக்கு ஒரு கால் வந்தது. டேரக்டர் விக்னேஷ் பாண்டியன் கால் பண்ணார். எப்போவுமே அசோசியேட் டேரக்டராக தான் பேசுவாங்க, இவர் டேரெக்டாக பேசினார். பிரதர், இது மாதிரி டேட்ஸ் வேணும், இந்த மாதிரி ஒரு வில்லன் கேரக்டர் இது பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டார்.
அவர் பேசுனது ரொம்ப பிடிச்சிருந்தது அவர் ஆக்சுவலாக. ஆனால் இங்கே வாங்க, அவர் ரொம்ப ஸ்வீட்டான பர்சன் ஆக்சுவலாக. ஆனால் கொஞ்சம் இப்படி வாங்க, ரொம்ப ஒரு மாதிரி ஸ்லோவாக போய் நிற்குது போல். ஆக்சுவலாக பேசினா பேசலாம், ரொம்ப நல்ல மனுஷன் ஆக்சுவலாக. இவர் பேசினது ரொம்ப பிடிச்சிச்சு ஆக்சுவலாக. நான் அங்கே அப்படியே உடனே வந்துட்டேன். ஆனால் நான் வரேன்னு நான் பண்ணுறேன்னு எதுவுமே நான் எதுவுமே பேசல. பேமெண்ட் என்ன விஷயம்னு அவர் பேசினா இருக்கிற என்னன்னா அந்த ஊர் அவங்க ஊருக்கு போயிருந்தேன், அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க. ஷூட்டிங் ஆரம்பிக்குதோ இல்லையோ பயங்கரமாக பிரியாணி சாப்பாடு ஜாலியாக இருந்தேன் ஒரு மூணு மாதம் பயங்கரமாக நல்ல அன்பாக பார்த்தாங்கன்னா. Thank you so much. ரொம்ப நல்ல மனசு ஆக்சுவலாக. இன்னொரு விஷயம் என்னன்னா, டீம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பானவங்க எல்லாமே. யாரும் காசுக்கோசரம் வேலை செய்யல. எல்லாம் இங்கே இருக்கவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சொந்தக்காரங்க. ஃபைட் மாஸ்டர்லாம் அவ்வளோ நல்ல பேர். கேமராமேன் பாருங்க அவ்வளோ சொன்னாங்க. எல்லாம் ஒரு அன்புக்கு வேலை செய்கிறாங்க. இது மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்கணும், நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும். Media please help them. Okay, கண்டிப்பாக படம் வந்ததுன்னா நல்லபடியாக இதாகும் நினைக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம கேமராமேன் ஹீரோ ஹீரோ ப்ரோ, உங்கள் பேர் என்ன ப்ரோ? ஏதோ ஸ்வீட்டாக சொல்லிட்டீங்க, பக்கத்தில் வந்துட்டேன். பேர் என்னது? இல்லை இல்லை நிஷாந்த் தெரியும், அது வேறு சொன்னீங்க. ரூசோவா? அது வாயில நுழையில நம்மளுக்கு. இந்த சந்தானம் ஒரு படத்துல கேட்பார்ல, அந்த என்ன படம் வந்து வானம் படத்துல ப்ரோ, அந்த மாதிரி அந்த மாதிரி ப்ரோ ரூசோவா? நிஷாந்த் ஆக்சுவலாக ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. Thank you so much. Cameraman, அதுக்கப்புறமா கூட வந்த மாறன் அண்ணன், அதுக்கப்புறமா கும்கி அஸ்வின், தலை வேற யார் ஃபைட் மாஸ்டரு, வேற யார் தலை இருக்காங்க நம்ம யாராவது பேர் சொல்லுங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து செல்வா எல்லாருக்கும், நம்ம ராஜ் எல்லாருக்கும் சேர்த்து ஒரு வணக்கம். Thank you so much. தயவுசெய்து மீடியா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேவா? எல்லாம் ரொம்ப அன்பானவங்க. Thank you, thank you so much.
மாலை வணக்கம். இப்போ நான் யாருக்கு முத முத thanks சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்னா, என்னை நம்பி இவ்வளோ ஒரு முழு பொறுப்பு கொடுத்த அண்ணன் முருகனுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு நாளும் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்ததும் கிடையாது, என்ன நடக்குதுன்னு கூட என்கிட்ட ஒரு ஃபோன் அடிச்சு கூட கேட்டது கிடையாது. நீ என்ன வேணா பண்ணு, பணம் கேட்டதை கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
ஆ
அப்புறம் ஒரே ஒரு நாள் மட்டும் ஷூட்டிங் ஒரு எலெக்ஷன் டேட் அறிவிச்சனால மட்டும் நின்றுச்சு.
என்ன வெளில போயிட்டீங்க? என்ன வெளியில் போயிட்டீங்க?
எதனாலப்பா அப்படின்னாரு. இது மாட்டோம்னா சரி பேக்கப் பண்ணிருப்பா, எலெக்ஷன் முடிஞ்சோன்னா பண்ணிக்கலாம் அப்படின்னாரு.
இல்லை இல்லை, அதான் வெளியில் போயிட்டீங்களே, வெளியில் போயிட்டீங்களா என்ன வெளியில்?
அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தான் வந்தார். அதே மட்டும் நான் மதுரையில் போய் ஷூட்டிங் பண்ணேன்.
அண்ணா வெளியில் வெளியில் போயிட்டீங்களாட்டுக்கு.
கடைசி நாள்
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லைண்ணா, வெளியில் போயிட்டீங்களான்னு கேட்டேன்.
வாங்கினேன்னு அப்போ கூட வரல. ஏன்னா இன்னைக்கு என் மேலே இவ்வளோ ஒரு நம்பிக்கை வந்து வச்சு என்னை இன்னைக்கு ஒரு டைரக்டராக இங்கே நிப்பாட்டியிருக்காரு.
இல்லை இல்லை, சும்மா தான் கேட்டேன், வெளியில் போயிட்டீங்களான்னு கேட்டேன்.
நான் ரொம்ப அவருக்கு கடமைப்பட்டிருக்கேன். அதே மாட்டம் இந்த இடத்துல நான் நிற்கிறதுக்கு காரணம் என் நண்பன் ராம் தான்.
எங்கண்ணா வெளியில் எங்கே வெளியில் நிற்கிறீங்களாண்ணா? இந்த முடிய போதுண்ணே.
அவனால தான் இந்த இடத்துல நான் நிற்கிறேன்.
இந்த வரேன்,
அவனுக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
இந்த வரேண்ணே, இந்த வரேண்ணே.
அப்புறம் வந்து இதில் வந்து நம்ம டெக்னீஷியன் எல்லாருமே நல்லா ஒர்க் பண்ணாங்க. இதில் யாருமே வந்து போட்டி பொறாமல் இல்லாமல் எல்லாருமே ஒரு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாரு. கேமராமேன் ஆனந்தண்ணனா இருக்கட்டும், நம்ம நிஷாந்த் ப்ரோவாக இருக்கட்டும், அப்புறம் நம்ம மாறண்ணே, அப்புறம் பாலசரவணனு, கும்கி அஸ்வின் அண்ணன். கும்கி அஸ்வின்லாம் நான் சொல்லணும்னா ஒன்றும் விடவே மாட்டார். அதே மாட்டம் எனக்கு ரொம்ப இன்னும் ரொம்ப ஹாப்பி என்னன்னா, எனக்கு மொட்டராஜன் அண்ணன் ரொம்ப சப்போர்ட் பண்ணார். ஒரு நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஷூட்டிங் வந்து ரெண்டு மணியோட பேக்கப் பண்ணுறப்ப பிளானில் இருந்தேன். அண்ணன் வந்து என்றைக்குமே நைட் ஷூட்டிங் நடித்ததில்லை. அப்போ என்னை கூப்பிட்டாரு, இங்கே வாங்க அப்படின்னாரு. என்னப்பா அப்படின்னாரு. ஆனால் இல்லை நான் நாளைக்கு எடுத்துக்கிறேனே அப்படின்னேன். ஷூட்டிங் ஒரு நாள் என்ன எக்ஸ்பென்ஸ் ஆகும்னு தெரியுமா அப்படின்னாரு. நான் அப்படி இல்லைண்ணா உங்களை அதை பற்றி நீ கவலைப்படாத, உனக்கு எத்தனை மணி நேரத்தில் இருந்தால் நீ முடிப்பா அப்படின்னு கேட்டார். எனக்கு ஒரு டூ ஹவர்ஸ் மட்டும் டைம் கொடுங்கண்ணே அப்படின்னேன். டூ ஹவர்ஸில் முடிச்சிடுவேன் அப்படின்னு கேட்டார். கண்டிப்பாக முடிச்சிடுவேண்ணே அப்படின்னேன். உடனே எர்றா அப்படின்னாரு. அதே மாட்டம் நான் கடைசி கிளைமேக்ஸ் எடுத்தது அந்த ரெண்டு மணி நேரம் தான். அந்த ரெண்டு மணி நேரத்தில் முடிச்சோன்னா அவரே ரொம்ப ஹாப்பியாக போயிட்டார். சூப்பரா அப்படின்னு கை கொடுத்துட்டு போனார். நான் சொன்ன மாட்டோமே முடிச்சுட்டடா அப்படின்னாரு. அதுக்கப்புறம் எனக்கு ப்ரெஸ் மீடியாக்காரங்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். நாங்கள் இன்னைக்கு ஒரு டேரக்டராக வெளில தெரியும்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களை நம்பி தான் நாங்கள் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வரோம். நீங்கள் தான் எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணணும். இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ணா விஸ்வன் அண்ணன் மேடைக்கு அழைக்கிறேன்.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus five plus O T T, eight hundred plus blockbuster movies, one plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ் இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.